Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க, பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் டு முத்துநாயம்பட்டி போகிற மெயின் ரோட்டில் செங்கானூர் பஸ் ஸ்டாப், அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆறுநூற்றி நாலு சதுரடிங்க. டோட்டலாக ஆறுநூற்றி நாலு சதுரடிங்க. முப்பதுக்கு இருபது அந்த அகல இருக்குங்க. வடக்கு திசைங்க, வடக்கு திசைங்க. பிளாட்டுக்கு இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குங்க. டோட்டலாக ஆறுநூற்றி நாலு சதுரடி சேர்த்து எட்டரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் ஜங்ஷன்லேருந்து முத்துராயம்பட்டி போகிற வழியில் செங்கானூர் பஸ் ஸ்டாப், அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ஒரு பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆறுநூற்றி நாலு சதுரடிங்க. வடக்கு திசைங்க. முப்பதுக்கு இருபது அந்த அகலத்தில் இருக்குங்க. இடத்துக்கு இருபத்தி மூணு அடி ரோ ரோடு வசதி இருக்குங்க. அறுநூத்தி நாலு சதுரடி சேர்த்து உங்களுக்கு எட்டரை லட்ச ரூபாய் சொல்றாங்க. இடத்த பார்க்கணும்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, அவங்க இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.